திரு சுகுணா திவாகர், ஒரு ஒரு கட்சியும் ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள். திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் உறுதியாக கூட்டணி இருக்கிறது, எந்த பிரச்சனையும் இல்லை, இன்னும் ஒரு வார காலத்தில் கூட எங்களுக்கு தொகுதி பங்கீடெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறாங்க. அதே போல் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இன்னும் காலம் இருக்கிறது, தேர்தல் தேதி அறிவிக்கட்டுமே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜக வருகிற பிரதமர் விரைவில் இன்னும் ஒரு 27ஆம் தேதி தமிழ்நாட்டுக்கு வர்றார், அங்கே எல்லா தலைவர்களும் வருவாங்க, எதிர்பாராத திருப்பங்கள் மாற்றங்கள்லாம் விட ஏற்படும் என்றெல்லாம் சொல்கிறாங்க. யார் நம்பிக்கை நடக்கப் போகிறது, எந்த கூட்டணி கணக்கு வெல்லப் போகிறது?
இப்போ திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்னது மாதிரி அது வந்து உறுதியாகத்தான் இருக்கிறது. இது இப்போ இல்லை, கடந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து அதுக்கப்புறம் வந்த சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் வரைக்குமே இந்த கூட்டணி தான் இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரே ஒரு கட்சி வெளியே போயிருக்கிறது, ஐஜேகே. அதை தாண்டி மக்கள் நீதி மய்யம் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இனி இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகளை சில முரண்பாடுகள் வரலாம். ஒவ்வொரு கட்சிக்குமே வந்து நிறைய ஆசைகள் இருக்கலாம், அதனுடைய யதார்த்தம், அதனுடைய ஆசை, இந்த ரெண்டுக்கு இடையில் இருக்கக்கூடிய இடைவெளி தான் எப்பயும் நடக்கும். ஆனால் இது ஒரு ஃபைனலைஸ் ஆகப்பட்ட ஒரு கூட்டணி தான். இதனால் வந்து பெரிய முரண்பாடு ஏற்பட்டு எந்த ஒரு கட்சியும் வெளியில் போயிருங்கிற அளவுக்கு திமுக கூட்டணியில் எதுவும் பெருசாக இல்லை. அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவங்க பிஜேபி விட்டு வெளியில் வந்ததற்கு பிறகு அந்த அதிமுக பிஜேபி கூட்டணியில் இருந்த கட்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா புரட்சி பாரதம் உறுதியாக இருக்கிறது. தமிழ் மாநில காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆசிலேஷனில் இருக்குது. அவர் வந்து தன்னுடைய தொண்டர்கள்ட்டே ஒரு வாக்கெடுப்பு நடத்துகிறார் ஜி.கே. வாசன். நம்ம அதிமுக கூட்டணியில் இருக்கிறதா, பிஜேபி கூட்டணியில் இருக்கிறதா, அதிமுக பிஜேபி கூட்டணியில் இருப்பதாங்கிற ஒரு வாக்கெடுப்பும் நடத்துறார். அதிமுக பிஜேபி கூட்டணி இவரே தீர்மானிக்க முடியாது, அது அவங்க இரண்டு பேர் தான் தீர்மானிக்கணும். அப்போ ஜி.கே. வாசனுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு ராஜ்யசபா எம்பி சீட் அப்படிங்கிறது அவருடைய நோக்கம். அதனால தான் எந்த கூட்டணிக்கு போவதுங்கிற ஒரு குழப்பம் இருக்கிறது. இதில் வந்து பெரிய அளவில் வந்து செயல்படக்கூடிய கட்சிகள் பார்த்தோம்னா தேமுதிக, பாமக. இவங்க வந்து அதிமுக கூட்டணிக்கு, எந்த அதிமுக கூட்டணிக்கு போவாங்களா, பாமக இது பாஜக கூட்டணிக்கு போவாங்களா அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி. பாமகவை பொறுத்தவரை அவங்களுக்கு வந்து எப்படி ஜி.கே. வாசனுக்கு ராஜ்யசபா எம்பி சீட்டோ அது மாதிரி அன்புமணி ராமதாஸுக்கு யார் ராஜ்யசபா எம்பி சீட்டு உறுதி செய்கிறார்களோ அவங்க பக்கம் போகிறது அப்படிங்கிறது தான் பாமகவுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. இன்னைக்கு கூட அதிமுக எம்எல்ஏக்கள் ராமதாஸை சந்தித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இடையில CV சண்முகமும் பார்த்திருக்கார். அதனால் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
பாமக எம்எல்ஏக்களும் திரு எடப்பாடி பழனிசாமி சந்திச்சதா சொல்கிறாங்க.
பாமக எம்எல்ஏக்கள் Edappadi பழனிசாமி சந்தித்திருக்கிறார்கள்.
பாமக GK மணி உள்ளிட்டவெல்லாம் சந்திச்சதா ஒரு தகவல்.
அப்படி இருக்கக்கூடிய சூழலில் பாமக அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தேமுதிக பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் அவர்களுடைய மரணம் அப்படிங்கிறது ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்தியிருக்குங்கிற ஒரு நம்பிக்கை பிரேமலதாவுக்கு இருக்கிறது. அதை வச்சு அவங்க வந்து ஒரு கூட்டணி பேரம் அல்லது பேச்சுவார்த்தை அவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க எங்கே போவாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது.
ஆனால் அந்த கட்சியோடைய நீங்கள் அப்படி கூட்டணி பேரம் பேசிட்டு இருக்கதா சொல்கிறீங்க. ஆனால் அந்த கட்சியோடைய திரு பார்த்தசாரதி என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் யார்ட்டையும் கூட்டணிக்கு பேசவும் இல்லை, எங்கள்கிட்டையும் யாரும் பேசலை அப்படின்னு.
இல்லை, அவங்க கடந்த தேர்தல்களில் ரெண்டு கட்சிகளுக்குள்ளையுமே அவங்க கூட்டணி நடத்துனாங்க, பேச்சுவார்த்தை நடத்துனாங்க அப்படிங்கிறத துரைமுருகனே வந்து எக்ஸ்போஸ் பண்ணாருங்களாம் நமக்கு தெரியும். கண்டிப்பாக அவங்க திமுக கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா இதுக்கு மேலே அங்கே இடமும் இல்லை. அப்போ கண்டிப்பாக அதிமுக அல்லது பிஜேபி கூட்டணிக்கு தான் போவாங்க.
நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த அன்புமணி, ஜி.கே. வாசன் மாதிரி சுதீஷுக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டு அப்படிங்கிறதும் தேமுதிகவுடைய ஒரு ஆசை. அந்த அடிப்படையில் அவங்க அதிமுக கூட்டணிக்கு போவதற்கான வாய்ப்புகளுமே இருக்கிறது. ஏன்னா அதிமுக கூட்டணியில் 2 ராஜ்யசபா எம்பி சீட்டு கொடுக்கணும் வந்து ஜி.கே. வாசனுக்கு அன்புமணிக்கும் கொடுத்துருந்தாங்க. இப்போ ஜி.கே. வாசன் பிஜேபிக்கு போனார்னா சுதீஷுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ இருக்கிறதுலே பெரிய சிக்கலில் இருப்பது என்பது பிஜேபி கூட்டணி தான். ஏன்னா அதிமுக கூட்டணி கூட ஓரளவுக்கு ஃபைனலைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பிஜேபி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவங்ககிட்ட இரண்டு விதமான நிலைப்பாடுகள் இருக்கிறது. தமிழ்நாடு பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையிலேருந்து நேற்று பேசிய KP Ramalingam வரைக்கும் எங்கள் தலைமையில் தான் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வரக்கூடிய டெல்லியிலேருந்து வரக்கூடிய தலைவர்கள் எல்லாமே அமித்ஷா கொடுத்த பேட்டியாக இருக்கட்டும், கூட்டணி கதவுகள் திறந்தே இருக்கின்றன அப்படின்னு சொன்ன எல்லாமே திறந்திருக்கும் வந்து அவராக இருக்கட்டும், அல்லது இவர் ஜேபி நட்டாவாக இருக்கட்டும், சுதாகர் ரெட்டியாக இருக்கட்டும், அவங்க எல்லாமே வந்து அதிமுகவுக்கு எதிராக எந்த ஒரு வார்த்தையுமே உங்கள் உச்சரிக்கவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
இல்லை ஜன்னலும் திறந்துருக்குங்கிறாங்க.
இங்கே வந்து கடுமையாக உச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். சோசியல் மீடியாலெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி மிக தனிப்பட்ட முறையில் தாக்கக்கூடிய அளவுக்கான ஹேஷ்டேக் எல்லாம் கூட போடுகிறார்கள். ஆனால் அதிமுகவை ஒரு வார்த்தை கூட விமர்சிக்காமல் தான் தேசிய அளவில் வரக்கூடிய பிஜேபி தலைவர்கள் வருகிறார்கள்,
ஆனால் இவங்களும் தேசிய தலைமையை ஒன்றும் கடுமையாக விமர்சிக்கலை. இங்கே அதிமுகவுடைய தலைவர்களும் திரு அண்ணாமலையை தான் கடுமையாக விமர்சிக்கிறாங்களே தவிர அந்த கட்சியோ அல்லது கொள்கை சார்ந்தோ தலைவர்களே கடுமையாக விமர்சிக்கலை.
விமர்சிக்கல. அதை தாண்டி இப்போ சுதாகர், இப்போ அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கதவுகள் திறந்திருக்கின்றன அப்படின்னாரு. சுதாகர் ரெட்டி நாங்கள் வந்து அதிமுகவோட பேச்சுவார்த்தையில் இருக்கிறோம், அதிமுகவோட கூட்டணி இருக்கிறதா இல்லையா என்பதை டெல்லி தலைமை தான் முடிவு செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இப்போ இருக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாட்டில் பிஜேபி கூட்டணிக்கு ஐஜேகேவும் புதிய நீதி கட்சி இரண்டு கட்சிகளும் போகுது அப்படின்னு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இவங்க வந்து பெரிய அளவிலான கட்சிகள் இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் போகணுங்கிற விருப்பத்தோடையே தான் இருக்கிறாங்க. இப்போ ஜேபி நட்டா கடைசியாக வந்தப்போ கூட சொல்லப்பட்ட தகவல் இல்லைன்னா அவர் வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாரையுமே சந்திக்க போறாருன்னு. ஆனால் கடைசியில் அவர் யாரையுமே சந்திக்கவில்லை. அப்போ
இப்போ பிரதமரையும் சந்திக்க போகிறாங்கன்னு தகவல் வந்துட்டு இருக்கு. திரு ஓபிஎஸும் திரு டிடிவியும் பிரதமரையும் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதான் இப்போ ஒவ்வொரு முறையுமே அப்படியான தகவல்கள் வந்து வெளியிடப்படுகின்றன தவிர அப்படி வந்து கடைசி வரைக்குமே வந்து அவங்களுக்கு ஓபிஎஸ் தான் அவங்களுடைய தீவிரமான ஆதரவாளராக இருக்கிறார். ஆனால் அவரை வந்து உடனடியாக வந்து ஜேபி நட்டாவையோ இல்லை வேறு யாரையோ சந்தித்து கூட்டணி உறுதிப்படுத்துவது என்பதில் பிஜேபி ஒரு தயக்கத்தோடையே இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை ஏடிஎம்கேட பிஜேபி சேர்ந்துச்சுன்னா, அப்படி ஒரு வேளை நடந்ததுன்னா கண்டிப்பாக ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் அந்த கூட்டணியில் இருக்க முடியாது அப்படிங்கிறதான் யதார்த்தம். இன்னைக்கு பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் அதிமுகவோடு கெஞ்சி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது டெல்லி தலைமையினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. தமிழ்நாடு பிஜேபி பொறுத்தவரை அதை ஆதரிப்பதற்கு யாரும் அல்லாத ஒரு கையேறு நிலையில இருக்கிறது என்பதுதான் ஒரு யதார்த்தமாக இப்போ இருக்குது.
ஒரு கூட்டணி உறுதியாக இருக்கிறது, பாக்கி இரண்டு கூட்டணிகள் இன்னும் முடிவாகாத ஒரு நிலையில் இருக்கிறதா சொல்றீங்க. நாம் தொடர்ந்து பேசலாம்.